IPL தொடரோட ஃபர்ஸ்ட் லீக் மேட்ச்ல மட்டும் தான் நாங்க ஒரு மாதிரி ஆடுவோம், ஆனா அதுக்கப்புறம் கடப்பார சைடா மாறிடுவோம், எந்த டீமா இருந்தாலும் சரி பாரபட்சமே பார்க்காம செதறடிப்போம் அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட செகண்ட் லீக் மேட்ச்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எதிர்கொண்டு விளையாண்டாங்க. அப்படியா ராஜா வா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பொளந்து எடுத்துட்டாங்க மும்பை இந்தியன்ஸை SRH. என்ன நடந்திருக்கு இந்த முதல் பாதியில அப்படின்றத பத்தி, மும்பை இந்தியன்ஸ்ல கேப்டன்சி மாற்றம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்தாங்க. இப்பவாச்சும் ஃபர்ஸ்ட் லீக்ல ஜெயிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்ல. ஜிடிக்கு எதிராக முதல் லீக் போட்டியில் தோத்து போனாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களோட செகண்ட் லீக் மேட்ச்ல SRH எதிராக ஹைதராபாத் மைதானத்துல மோதினாங்க. மும்பை இந்தியன்ஸ் கேப்டனான ஹர்திக் பாண்டியா டாஸ் வின் பண்ணாரு. இந்த தடவையும் நாங்க சேசிங் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. மும்பை இந்தியன்ஸ்ல ஜாஸ்பிரிட் பும்ராவோட பவுலிங்கை பத்தி சொல்லவே தேவையில்லை. பவர் பிளேல பவுலிங் கொடுத்தாலும் சரி, டெத் ஓவர்ஸ்ல பவுலிங் கொடுத்தாலும் சரி, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தொடர்ந்து ஒரு அரணா இருந்துகிட்டு இருக்காரு. பட் கேப்டன் நானு நான் தான் முடிவு பண்ணணும். மபாக்கா பந்தையிடு, நம்ம ரெண்டு பேரும் ஓபன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மபாக்காவும் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவும் பவுலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. மயங்க் அகர்வால், டிராவிஸ் ஹெட் சும்மா பிரிச்சு எடுக்க ஆரம்பிச்சாங்க. மயங்க் அகர்வால் விக்கெட் எடுத்தாரு ஹர்திக் பாண்டியா. பதிமூணு பந்துகளை பதினோரு ரன்கள் எடுத்து மயங்க் அகர்வால் வெளியேற டிராவிஸ் ஹெட்டை ஒண்ணுமே பண்ண முடியல. மனுஷன் பந்த சதரடிக்க ஆரம்பிச்சாரு. சிக்ஸ் போருமா போய்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் Abhishek Sharma ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் மூணு ஓவர்லயே சம்பவம் பண்ண முதல் மூணு ஓவர்லயே நாற்பது ரன். ஆ பும்ரா இப்ப வேணா நீ பவுலிங் போடுப்பா, ஏதாவது காப்பாற்ற முடியுமா பாருப்பா அப்படின்னா நாலாவது ஓவரை சிறப்பாகவே பவுல் பண்ணாரு பும்ரா. ஐந்து ரன்களை மட்டும் தான் விட்டு கொடுத்தாரு. திரும்பவும் ஹர்திக் பாண்டியா வர டிராவிஸ் ஹெட் பொளந்து எடுத்துட்டாரு. கோச்சேவாவது பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா அவரோட ஓவர்ல இருபத்தி மூணுன்னு பவர் பிளே முடியறதுக்குள்ளேயே எண்பத்தி ஒரு ரன்களை சேர்த்துட்டாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வெறும் பதினெட்டே பந்துகளை டிராவிஸ் ஹெட் பிப்டி போட்டாரு. மும்பை இந்தியன்ஸ் அணியை அலற விட்டாரு. பிப்டிக்கு அப்புறம் சொல்லவே தேவையில்லை, சிக்ஸ் போர்லாம் இன்னமும் அதிகமானது. இதனால வெறும் ஏழே ஓவர்கள்ல நூறு ரன்களை கடந்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஒரு வழியா டிராவிஸ் ஹெட் விக்கெட் எடுத்தாரு கோட்சே. டிராவிஸ் ஹெட்டை பொறுத்த அளவுக்கு மொத்தமா இருபத்தி நான்கே பந்துகள் அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஒன்பது ஒன்றையும் விளாசி இருந்தாரு. அவர் என்னங்க பதினெட்டு பால்ல பிப்டி போடுறது, இதோ பாருங்க அப்படின்ற மாதிரி வெறும் பதினாறு பந்துலயே பிப்டியை போட்டாரு Abhishek Sharma. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏங்க இது உண்மையிலேயே மும்பை இந்தியன்ஸ் தானா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஜாஸ்பிரிட் பும்ரா ஓவரை தவிர மத்த யார் பந்துல கையை வச்சாலும் சரி உள்ள வர SRH பேட்ஸ்மேன்கள் வெளுத்து எடுத்தாங்க. அவங்களோட பேட்டிங் டெப்த் என்ன அப்படிங்கறத காட்டிட்டாங்க. ஒரு வழியா Abhishek Sharma விக்கெட் எடுத்தாரு பியூஷ் சாவ்லா. அபிஷேக் சர்மாவை பொறுத்தளவுக்கு மொத்தமா இருபத்தி மூணே பந்துகள் அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஏழு சிக்ஸர்களையும் மூணு பவுண்டரி விளாசி இருந்தாரு. அதற்கு பிறகுதான் அதிரடி வீரர்களே உள்ள வராங்க, எய்டன் மார்க்ரமும் கிளாசனும். இவங்க அப்படியே மேட்சை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டு போக வெறும் பதினஞ்சு ஓவர்கள்லயே இருநூறு ரன்ல கடந்துட்டாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. ஹர்திக் பாண்டியாவுக்குலாம் ஒண்ணுமே புரியல. இதுல விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப லேட்டா தான் ஜாஸ்பிரிட் பும்ராவே பவுலிங் யூஸ் பண்ணாங்க. கிளாசன் எய்டன் மார்க்ரம் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. கிளாசன் இருபத்தி நான்கு பந்துகள் அரைசதம் கடந்தாரு.
IPL வரலாற்றிலேயே அதிகமா அடிக்கப்பட்ட ஸ்கோர் அப்படின்னா ஆர்சிபி அடிச்சிருக்காங்க இருநூத்தி அறுபத்தி மூணு ரன்கள். அந்த ஒரு ஸ்கோரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பீட் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமானது. இருபது ஓவர்கள்ல மொத்தமா இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தாங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வெறும் மூன்றே விக்கெட் இழப்புக்கு. கிளாசன் கடைசி வரைக்கும் களத்துல இருந்து முப்பத்தி நான்கு பந்துகள்ல எண்பது ரன்கள் எடுத்தாரு. அதுல ஏழு சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. எய்டன் மார்க்ரம் இருபத்தி எட்டு பந்துகளை நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. மும்பை இந்தியன்ஸ் ஓனர்ஸான அம்பானி ஃபேமிலிஸ்லாம் ஓரமா உட்காந்து அமைதியா பார்க்க ஹர்திக் பாண்டியா ஃபேஸ பார்க்கவே முடியல. இதுல கேப்டன்சி மாற்றலாம் தேவையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஒரு SRH இன்னிங்ஸை மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களே சந்தோஷமா பார்த்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க SRH இந்த ருத்ர தாண்டவம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.